இங்கே எல்லாருமே என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, உடனே சொத்தை வாங்கிட்டா சந்தோஷம் நினைக்கிறோம், சொத்து வாங்கிட்டா சேர்த்துட்டா சந்தோஷம் நினைக்கிறீங்க. அந்த சொத்தை உங்களை நீங்கள் அனுபவிக்க முடியுமானா அனுபவிக்க முடியாதுல்ல. அனுபவிக்கிறது தானே வாழ்க்கை. ஒரு வீடு கட்டி நீங்கள் சந்தோஷமாக வாழணும். ஆனால் அந்த வீடு கட்டிட்டு நீங்கள் அதை சந்தோஷமாக வாழ முடியலைன்னா அது என்னது? ஒரு மன்னர் போல் வாழணும் அப்படின்னா எப்பயுமே ஒரே ஒரு விஷயந்தான். அதுக்கு சுக்கிரன் நல்லா இருந்துச்சுன்னா, சுகபோகமான வாழ்க்கை வாழணும்னா கண்டிப்பாக சுக்கிரன் வந்து இந்தந்த ராசிகள் இருக்கக்கூடாது. உதாரணமாக ரிஷபத்துலேயோ இல்லை கடகத்துலேயோ அல்லது கன்னிலேயோ இல்லை விருச்சிகத்துலேயோ இல்லை மகரத்துலேயோ அல்லது மீனத்துலேயோ இந்த இடத்துல உங்களுக்கு சுக்கிரன் இருக்குன்னா உங்களுக்கு தசாபுத்தி போடுச்சுனாலும் முழுமை வேலை செய்யாது. தசாபுத்தி போடுச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சுக்கிர தசை யோகத்தை கொடுக்கவே கொடுக்காது. நான் மறுபடியும் சொல்கிறேன், ஏன் திரும்ப திரும்ப அதை சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் ஜோதிடம் படித்தாலும் சரி, நீங்கள் ஜோதிடம் பார்த்தாலும் சரி, ஏன் இது ஒரு ஜோதிடருக்கான பதிவாக கூட எடுத்துங்க. ஏன்னா எவ்வளோ ஜோதிடர்கள் அட்சய லக்கண பத்ததி ஜோதிடம், அட்சய லக்கண பத்ததி ஜோதிடம் நாங்கன்னு புதுசாக சொல்ல போகிறோம். இருக்கிறது என்னென்னா இங்கே இருக்கிறது அப்படியே நாங்கள் சொல்லியிருக்கோம். இது உங்களுக்கு நீங்கள் ஜா நீங்கள் என்ன லக்கணம் வேணாலும் இருக்கட்டும், மேஷ லக்கணமோ ரிஷப லக்கணமோ ஜென்ம லக்கணம் வேணாலும் இருக்கட்டும், ALP லக்கணமாக வேணாலும் இருக்கட்டும், அட்சய லக்கணம் வேணாலும் இருக்கட்டும், நான் மறுபடியும் சொல்கிற ஒன்றே ஒன்று தான். உதாரணம் மகரத்தில் சுக்கிரன் இருக்குது, ஏன் மீனத்திலே சுக்கிரன் இருக்குது. நீங்கள் என்ன லக்கணம் வேணாலும் வச்சுக்கோங்க சார். ஜென்ம லக்கணம் வந்து லக்கணம் வந்து பார்த்தீங்கன்னா கும்ப லக்கணம் சார், நாலுக்கு ஒம்பது குடைவன் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் சார் ரெண்டில் உச்சமாக இருக்கார் சார், ஓஹோன்னு. சுக்கிர தசை மீனத்தில் தசை நடத்துனுச்சா அந்த ஜாதகர் ஊரை விட்டு ஓடியே போகணும், ஊரில் இருக்கவே முடியாது. அந்த ஜாதகர் எந்த சொத்தையும் அனுபவிக்க முடியாது. எல்லா சொத்தும் பெரிய பெரிய சொத்தாக இருக்கும், பெரிய பிரம்மாண்டமான சொத்தாக இருக்கும். ஒரு சொத்தை கூட அவர் அனுபவிக்க மாட்டார். நாங்கள் சொல்கிறோம், உங்கள் ஜாதகத்தை எடுத்து ஆய்வு பண்ணி பாருங்கள். எவ்வளோ ஜாதகங்கள் இருக்குது உங்கள் கையில். நீங்கள் ஒவ்வொரு ஜோசியரை எடுத்து ஆய்வு பண்ணி பார்க்கணும். நீங்கள் ஜோசியர் எடுத்து ஆய்வு பண்ணி பார்த்தா தானே தெரியும் இந்த சுக்கிரன் வந்து எப்படி வந்து ஒரு அரசர் போல் யார் வாழ்வார்கள் அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்களும் வாழணும். அதை வந்து எவ்வளோ சம்பாதிக்கிறோம் பெரிய விஷயம் இல்லை, எப்படி வாழ்கிறோம் அப்படிங்கிறது முக்கியம். அதை கொண்டாடுங்க, சந்தோஷமாக வாழுங்க.